இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் நேற்றிரவு கனவில் மேகம் ஒன்றை கண்டேன். அந்த மேகத்திலிருந்து நெய்யும் தேனும் சொட்டிக் கொண்டிருந்தன. உடனே மக்கள் தம் கைகளை காட்டி அவற்றை பிடித்து கொண்டிருக்க கண்டேன். அவர்களில் அதிகம் பிடித்தவர்களும் உண்டு, குறைவாக பிடித்தவர்களும் உண்டு. அப்போது ஒரு கயிறு வானத்திலிருந்து பூமி வரை வந்து சேர்ந்ததையும் நான் கண்டேன். உடனே, அல்லாவின் தூதரே, நீங்கள் அந்த கயிற்றை பற்றிக்கொண்டு மேலே சென்றுவிட கண்டேன். பிறகு உங்களுக்கு பின் மற்றொரு மனிதர் அதை பற்றிக்கொண்டு அவரும் மேலே சென்றுவிட்டார். பிறகு மூன்றாவதாக இன்னொரு மனிதரும் அதை பற்றிக்கொண்டு அவரும் மேலே சென்றுவிட்டார். பிறகு நான்காவதாக இன்னொரு மனிதர் அதை பற்றிக்கொள்ள கயிறு அறுந்துவிட்டது. பிறகு மறுபடியும் அவருக்காக அக்கயிறு இணைக்கப்பட்டபோது அந்த மனிதர் அதை பற்றி கொண்டு மேலே சென்றுவிட்டார் என்று சொன்னார். அப்போது அங்கிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, என் தந்தை தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்னை விடுங்கள், இந்த கனவுக்கு நான் விளக்கமளிக்கிறேன் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சரி, இதற்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அந்த மேகம் islam எனும் மேகமாகும். அதிலிருந்து சொட்டிக் கொண்டிருந்த நெய்யும் தேனும் குரானின் இனிமையும் மென்மையும் ஆகும். மக்கள் தங்கள் கைகளை காட்டி அதிலிருந்து பிடித்ததானது குர்ஆனிலிருந்து அதிகம் கற்றவர்களையும் குறைவாக கற்றவர்களையும் குறிக்கிறது. வானிலிருந்து பூமி வரை வந்து சேர்ந்த அந்த கயிறானது நீங்கள் இருந்து வருகின்ற சத்திய மார்க்கமாகும். அதை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். அல்லாஹ் உங்களை வானளவுக்கு உயர்த்தி விடுகிறான். பிறகு உங்களுக்கு பின்னால் இன்னொரு மனிதர் அதை பற்றுகிறார். அதன் மூலம் அவரும் உயர்ந்து விடுகிறார். அதன் பின்னர் இன்னொரு மனிதர் அதை பற்றி கொண்டு அவரும் உயர்ந்து விடுகிறார். அதை நான்காவதாக மற்றொருவர் பற்றுகிறார். முதலில் அக்கயிறு அறுந்து விடுகிறது. பிறகு அவருக்காக மீண்டும் இணைக்கப்பட்டவுடன் அதை பற்றி கொண்டு அவரும் உயர்ந்து விடுகிறார் என்று கூறிவிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, தங்களுக்கு என் தந்தை அர்ப்பணமாகட்டும். சொல்லுங்கள், நான் சொன்ன விளக்கம் சரியா அல்லது தவறா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சிலவற்றை சரியாகச் சொன்னீர்கள், சிலவற்றை தவறாகச் சொல்லிவிட்டீர்கள் என்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் தவறாக கூறியதை தாங்கள் எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை சத்தியம் செய்து கேட்காதீர்கள், நான் இதை பற்றிச் சொல்லப் போவதில்லை என்றார்கள்.